நம்ம பைசப்ஸு, ட்ரைசப்ஸு, க்ளூட்ஸு, ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய exercise பண்ணி நம்மளுடைய மசில் டோனை வந்து பில்ட் பண்ணுறதும் மசிலோட பல்கினஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுலையும் நிறையா ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதை எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளையுமே வந்து அதே அளவுக்கு எக்ஸசைஸோ இல்லை நியூட்ரிஷனோ கொடுத்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க நம்மளுடைய லைஃப் ஸ்பேனே அமையுது. இப்போ நான் உங்களுக்கு எந்தெந்த உள்ளுறுப்புகளுக்கு எந்தெந்த மாதிரியான எக்ஸசைஸோ இல்லை பர்டிகுலரான ஏதாவது சத்துக்கள் ஏதாவது கொடுக்கணுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹார்ட், இதயம் தாங்க முக்கியமானது. ஒரு வண்டிக்கு வந்து இன்ஜின் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய உடம்புக்குமே வந்து இதயம் வந்து ரொம்பவே முக்கியம். இந்த இதயம் வந்து ப்ராப்பராக இயங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராக வாக்கிங் போகணும். ஸோ வாக்கிங் போகும்போது தான் சர்க்குலேஷன் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஸோ இதயத்தோட பம்பிங் கெப்பாசிட்டியும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பம்பிங்கோட ரிதமுமே வந்து ஈக்குவலாக சமநிலைக்கு வரும். ஸோ அதனால வாக்கிங் போகிறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அதுக்கடுத்த உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரெயின், நம்முடைய மூளை. இந்த மூளை வந்து ப்ராப்பராக இயங்கணும். ஸோ இதில் எந்த ஒரு குறைபாடுமே வரக்கூடாது அப்படின்னா உங்களுடைய தூக்கம் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதாவது ரெஸ்ட், அதாவது rest is the best medicine சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு தூக்கம் வந்து ப்ராப்பராக ரெகுலராக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிரெயினில் வந்து டேமேஜஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதோட இயக்கம் வந்து சரிவர இயங்கும். ஸோ அதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நல்லாவே பக்காவாக இருக்கும். ஸோ அதனால குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் வந்து ரொம்பவே முக்கியம், ஸ்பெஷலி ஃபார் பிரெயினுக்கு தாங்க. ஸோ அடுத்த முக்கியமான உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நுரையீரல். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாசுக்கள் நிறைய இருக்கு, நிறைய தூசுக்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம நுரையீரலை வந்து அதிகப்படியாக ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை, நம்ம பொசிஷனையுமே வந்து எப்பவுமே ஹஞ்ச் பண்ணி தான் உட்காந்துருப்போம். நுரையீரலை வந்து கம்ப்ரஸ் பண்ண மாதிரி தான் இருப்போம். ஏசி ரூம்ஸ்ல இருப்போம், நிறைய க்ரௌடான இடத்துல இருப்போம், ஆக்சிஜன் பற்றாக்குறையான இடங்கள்ல போய் நம்ம எங்கேயாவது மாட்டிக்கிடுவோம். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் உங்களுடைய நுரையீரல் வந்து ப்ராப்பராக இயங்கணும் அப்படின்னா டீப் பிரீத்திங் exercise, அதாவது பிராணாயாமா அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியை வந்து நீங்க செய்யும் போது நல்லா மூச்சை உள்ள எடுத்து வெளியும் பொழுது உங்களுடைய நுரையீரல் வந்து அதோட கெப்பாசிட்டி அளவுக்கு நல்லா விரியும், நல்லா சுருங்கும். ஸோ சுருங்கி விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு நீங்க பைசப்ஸ்க்கு ஒரு எப்படி ஒரு exercise கொடுக்குறீங்க, ஸோ அதே அளவுக்கு ஒரு ப்ராப்பரான எக்ஸசைஸை வந்து உங்க நுரையீரலுக்கும் கொடுக்கும்போது உங்க நுரையீரலுமே வந்து ப்ராப்பரா இயங்குங்க. ஸோ அதுல இவர டேமேஜுமே கம்ப்ளீட்டா போயிருங்க. ஸோ அதனால மூச்சு பயிற்சியை வந்து ரெகுலரா பண்ணுங்க. பண்ணும் பொழுது சுத்தமான ஒரு நல்ல காற்றோட்டமான இடத்துல இருந்து பண்றது மிக சால சிறந்தது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள். ஸோ எலும்புகள் தான் வந்து நம்மளுடைய ஸ்ட்ரக்சர், வடிவமைப்பை கொடுக்கிறது. அதே மாதிரி நடக்கிறது ஓடுறது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பரா கைட்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து இந்த எலும்புகள் தாங்க ரொம்ப முக்கியம். எலும்புல ஏதாவது டேமேஜ் இருக்குன்னா உங்களுடைய நடை மாறிடும், உங்களுடைய அமைப்புமே மாறிடும். ஸோ அதனால எலும்பு வந்து ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னா வெயிட் பேரிங் exercise சொல்லுவாங்க. அதாவது எடை தூக்கி செய்யக்கூடிய exercise. இந்த மாதிரி exercise பண்றது, அதை வந்து வீட்லயே வந்து ஈஸியா வந்து வாக்கிங் பண்றது அல்லது ஸ்குவாட்டிங் சொல்லக்கூடிய தோப்பு கரணம். ஸோ தோப்பு கரணம் போடும் பொழுது நம்முடைய மொத்த பாடி வெயிட்டுமே வந்து எல்லா ஜாயின்ஸ்லையுமே போக ஆரம்பிக்கும். ஸோ நம்முடைய பாடி வெயிட்டையே தூக்கி இறக்கி வேலை செய்யும் போது நம்மளுடைய எலும்புகள் கண்டிப்பாக வலுப்பெறும். ஸோ அதனால இந்த ஸ்குவாட்டிங்கை வந்து ரெகுலராக நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க, நம்ம செய்யறதில்ல. முடிஞ்சா எல்லாருமே ஸ்குவாட்டிங் பண்ணுங்க. என்னுடைய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் ஸ்குவாட்டிங் பண்றதுனால தான் சார் ரொம்ப நாளாக வந்து வியாதி இல்லாமல் அருமையாக வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ ஸ்குவாட்டிங் வந்து நான் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கேன், பண்ணலாமா அப்படின்னு கூட என்கிட்ட டவுட் கேட்பாங்க. நான் எப்பொழுதுமே ஆணித்தரமாக அடிச்சு சொல்றது என்னன்னா, ஸ்குவாட்டிங்கை வந்து கண்டிப்பாக பண்ணணும். முட்டி வலி முழங்கால் வலி ஏதாவது இருக்குன்னா மட்டும் ப்ராப்பரான கைடன்ஸோட பண்றது மிகவுமே நல்லது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரத்தம். ஸோ ரத்தம் வந்து நம்ம ஒரு வண்டிக்கு வந்து பெட்ரோல் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இந்த ரத்தம் முக்கியம். சுத்தமான ரத்தம் தான் நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்கு மிக மிக அவசியம். இந்த ரத்தத்துல எக்காரணம் கொண்டு கொழுப்போ ஆயிலோ இல்ல சுகரோ இல்ல வேறு வேதிவினை பொருட்களோ எதுவுமே இருக்கக்கூடாது. எப்படி நம்ம பெட்ரோல் ஊத்தும் பொழுது ஒரு துளி நீர் போனாலும் இன்ஜின் வந்து ரிப்பேர் ஆயிருன்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு எவ்வளவு கான்சியஸா இருக்கும், அதே அளவுக்கு நம்ம ரத்தமுமே வந்து ரொம்பவே சுத்தமா இருக்கணும். அதுல எந்த ஒரு கலப்படமும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு ரத்தம் சுத்தமா இருக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ தண்ணி குடிச்சது மட்டும் கிடையாது, ரத்தத்துக்கு தேவையான ஹீமோகுளோபின், அயன் எல்லாமே பச்சை காய்கறியிலே நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிடும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஆயிலி ஃபுட்டு இதெல்லாமே வந்து அவாய்ட் பண்றது ரொம்பவுமே நல்லது. அதுக்கடுத்த உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கே ஒரு கம்பளி மாதிரி இருக்கிறது வந்து இந்த தோல் தாங்க. இந்த தோல் வந்து ஆரோக்கியமா இருக்கணும். இதுதான் வந்து பல வியாதிகள் வந்து நம்ம உடம்புக்கு உள்ள போகாம தடுக்கிற ஒரு கவசம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து சூரிய ஒளியில வந்து எக்ஸ்போஸ் ஆகணும். அதே மாதிரி வந்து வைட்டமின் இ இருக்கக்கூடிய சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிட்றது வந்து ஸ்கின்னை வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய லிவர். ஸோ நம்முடைய கல்லீரல் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இங்கே தான் வந்து நிறைய மெட்டபாலிசம், அப்சார்ப்ஷன், நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல இருந்து சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு போகிறது வந்து இங்கே நடக்கும். அந்த உறுப்புல போய் கொழுப்பு படிகிறது இல்லை அந்த கொழுப்பே வந்து கொஞ்சம் நாளான உடனே சீரோசிஸ், அதாவது காயம் மாதிரி ஆகுறது, இல்லை ஸ்கார் மாதிரி ஆகுறது, இந்த மாதிரிலாம் ஆனிச்சுன்னா ஸோ லங்கோட செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து தடைபட ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு வந்து லிவர் டிசார்டரும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஆயிலி ஃபுட்டு, ரொம்ப எண்ணெயில் வறுத்து பொரிச்சது இது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணுறது நம்மளுடைய கல்லீரலை வந்து ரொம்பவே செழிப்பாக வச்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிக்கன் லிவர், மட்டன் லிவர்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸோ மனிதனுடைய லிவரும் அதே அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குடல் முக்கியமான இடமே இப்போ தாங்க வரும். நம்ம சாப்பிடக்கூடிய சத்தான சுத்தமான நல்லா பார்த்து பார்த்து செய்யக்கூடிய சாப்பாடு எல்லாமே உள்ள போய் அது ப்ராப்பராக நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குதா, அதுல இருந்து சரியான கழிவுகள் எல்லாம் வெளியில போகுதா, ஸோ சாப்பிட்ட சாப்பாடு நமக்கு தான் போய் சேருதா, இல்லை நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இல்லை பாராசைட்ஸ் இல்லை ஃபங்கஸ் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணி அது வந்து சத்துக்கள்லாம் எடுத்துருதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால கட்டு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு உறுப்புங்க. ஸோ அதை பாதுகாக்கிறதுக்கு உடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸ் எப்போதுமே வந்து நல்ல விகிதத்தில் சரியான அளவில் இருக்கணும். ஸோ அதை அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் ப்ரோபயோட்டிக்ஸுங்கிறத நிறையவே சாப்பிடலாம். ப்ரோபயோட்டிக்ஸ் நம்ம வாழ்க்கையில் டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். காலையில் இட்லியில் ஆரம்பித்து இட்லி, தோசை, நீராகாரம், கஞ்சி, ஊறுகாய், தயிர், மோர், ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல பாக்டீரியாஸ் இருக்குது. இது இல்லைன்னா இந்த உணவுப் பொருட்களுமே நமக்கு கிடைக்கிறது கிடையாதுங்க. ஸோ அதனால் வந்து இதை ரெகுலராக எடுத்துக்கிறதுமே வந்து நம்முடைய குடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பற்கள். ஸோ பற்களை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா ரெகுலராக ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பல்லுக்கு இடையில வந்து எந்த ஒரு உணவுப் பொருளுமே தேங்கி கெட்டு போய் பல்லையே அரிக்கிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு ரெகுலராக ப்ரஷ் பண்ணணும். கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய ராகி, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், பால் இதெல்லாமே சாப்பிட்றது வந்து பற்களுக்கு வந்து இன்னுமே வந்து ஆரோக்கியத்தை மேலும் மேலும் மெருகூட்டுங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கண்கள். ஸோ கண்கள் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த கண்களை வந்து பாதுகாக்கிறது வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், உதாரணத்துக்கு சிம்பிளாக சொன்னால் கேரட். ஸோ இந்த கேரட் நிறைய எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நம்முடைய கண்கள் வந்து எப்பவுமே ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். ஸோ கண்களை வந்து பாதுகாத்துக்கிறதுல வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். டஸ்ட்டில் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. நிறைய லைட்டிங்ஸ் இல்லை ஸ்க்ரீனிங் டைமிங் எல்லாத்தையுமே கம்மி பண்ணிடணும். ஸோ லைட்ஸில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிறதுமே வந்து கம்மி பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாதங்கள் அல்லது கைகள். ஸோ இந்த பாதங்கள் கைகளில் வந்து எப்போ ஒரு மரமதப்பு, ஒரு எரிச்சல், ஒரு சூடு, ஒரு உணர்ச்சி இல்லாத தன்மை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து வைட்டமின் B12 கம்மியாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய நரம்பு அணுக்கள் வந்து சரியாக வேலை செய்யாது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா நம்ம பாதம் வந்து சரியாக வந்து உணர்ச்சிகளை வந்து நம்முடைய மூளைக்கு வந்து கடத்தாமல் தடைபட்டுடும். ஸோ அதனால வந்து வைட்டமின் B12 வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத வந்து ரெகுலராக செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபேர் ஃபுட் வாக்குன்னு சொல்லக்கூடிய வெறுங்காலில் வந்து புல்தரையில் நடக்கிறது, இல்லை ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லக்கூடிய பாத அழுத்த சிகிச்சை எடுத்துக்கிறது, இல்லை ஃபெபிள் வாக்குன்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஸ்டோன்ஸில் வந்து நடக்கிறது, இதுவுமே வந்து ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்பு முடிச்சுகளை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ இதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம்.